மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சனி பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கக்கூடியவர். இவர் இப்போ பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் 2025 வருடத்தில் 29ஆம் தேதி கும்பராசியில் உள்ள பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து மீன ராசியில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு வருகை தருகிறார். இந்த சனி பகவானின் பெயர்ச்சிகளின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம்.
நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிப்பதில் வல்லவரான கன்னிராசி நண்பர்களே, தோற்றத்தில் அமைதியும் இனிமையாக பேசும் ஆற்றலும் அடுத்தவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் எண்ணமும் எந்த நேரத்திலும் நிதானத்தை இழந்து விடாத மனநிலையும் கொண்டவர்கள் நீங்கள். அடுத்தவர் மனம் புண்படாத வகையில் இனிமையாக பேசும் ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே உங்கள் நோக்கமாக இருக்கும். உங்கள் முயற்சியில் வெற்றியை காண்பது மட்டுமே உங்கள் லட்சியமாக இருக்கும். கன்னி ராசிக்கு கிரகங்களின் அசுப கிரகம் என்று அழைக்கப்படும் சனி பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு நட்பானவர். அதே நேரத்தில் உங்கள் பஞ்சமஸ்தானத்திற்கும் சத்ருஸ்தானத்திற்கும் அவரே அதிபதியாகிறார். சனி பகவான் கோச்சார ரீதியாக 3, 6, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கும் காலங்களில் ஜாதகருக்கு அபரிமிதமான பலன்களை வழங்குவார். அதே போல அவர் 3, 6, 11ஆம் வீடுகளை பார்க்கும் பொழுது அந்த வீடுகளுக்கும் நன்மையான பலன்களையே வழங்குவார். இதுவரை உங்கள் ராசிக்கு சத்ருஸ்தானம் என்னும் 6ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்கி வந்தார். எடுத்த காரியங்களில் வெற்றிகளையும் அபார ஆற்றலையும் எதிரிகளை எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமையையும் உங்களுக்கு வழங்கி வந்தார். நீங்கள் முயற்சி செய்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை வழங்கியது. உங்கள் உடலில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகி போனது. வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமானது. அதனால் கடந்த காலம் என்பது உங்களுக்கு ஒரு யோகமான காலம் என்றே சொல்ல வேண்டும். கடந்த 2.5 வருடத்திலும் சனி பகவான் உங்களுக்கு பல வழிகளிலும் நன்மைகளையே வழங்கி வந்துள்ளார். இந்த நிலையில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடான மீன ராசிக்குள் கண்டக சனியாக சஞ்சரிக்க இருக்கிறார் சனி பகவான். உங்கள் ராசிநாதனுக்கு சனி பகவான் நட்பானவர் என்றாலும் அவர் எங்கு சஞ்சரிக்கிறாரோ அந்த இடத்திற்குரிய பலன்களை ஜாதகருக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் பாரபட்சமின்றி வழங்கக்கூடியவர். அதன் காரணமாகத்தான் சனி பகவானுக்கு நீதிமான் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. கோச்சார ரீதியாக அவர் சஞ்சரிக்கும் இடங்களுக்குரிய பலன்களை முழுமையாக வழங்குவார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலத்தை கண்டக சனி காலம் என்று கூறுவார்கள். இந்த காலத்தில் பல்வேறு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள் பிரிவு, தொழில் ரீதியாக அலைச்சல், தீயோர் சேர்க்கையால் அவப்பெயருக்கு ஆளாகுதல், நோய், வாழ்க்கை துணைக்கு ரோகம், வாழ்க்கை துணையிடம் இருந்து பிள்ளைகளிடமிருந்தும் தனித்து வாழக்கூடிய நிலை உண்டாவதுடன் இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடம் சென்று வாசம் புரியும் நிலையும் சிலருக்கு உருவாகும். அந்நிய நபர்களால் அலைச்சல், பாதிப்பு, கண்டங்கள், பண விரயம் உண்டாகும் என்பது பொது விதி என்பதால் இந்த காலத்தில் எதிர்பாலினரின் நட்பு தவறான உறவில் கொண்டு போய்விடும். அப்படி உறவு கொண்டவருடன் மன வாழ்வும் காண நேரிலாம். எதிர்பார்த்த வகையில் வருமானம் வரும் என்றாலும் ஆடம்பர வீண் செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சில நேரங்களில் வாக்குவாதம் உண்டாகி பிரச்சனைகளில் கொண்டு போய்விடும். நண்பர்களிடமும் பிரச்சனைகள் உண்டாகலாம். எனவே கவனமுடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் நீங்கள் அடைய வேண்டியதாக இருக்கும். உங்களுடன் இருப்பவர்களின் சுய ரூபத்தை இந்த காலகட்டத்தில் பார்ப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற்றாலும் தாயாரின் உடல் நிலையில் கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். தந்தையுடன் உறவு நிலை சுமூகமாக இல்லாமல் போகலாம். கணவன் மனைவி உறவு நிலையிலும் திருப்தி என்பது இந்த மாத காலகட்டத்தில் இல்லாமல் போகும். மனநிலையும் உடல் நிலையும் ஒரு நிலை இல்லாமல் இருக்கும். எதிரிகளின் கை ஓங்கும். செய்து வரும் தொழிலில் சில சங்கடங்கள் ஏற்படும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் தொல்லை அதிகரிக்கும் என்பதால் இந்த காலத்தில் நீங்கள் அனைத்திலும் நிதானித்தே செயல்பட வேண்டியதாக இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் அங்கிருந்து உங்கள் ஜென்ம ராசியையும் சுகஸ்தானம் என்னும் 4ஆம் இடத்தையும் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். பொதுவாக சனி பகவானின் பார்வை கொடியதாகவும் அவர் பார்க்கும் இடங்கள் பாதிப்பிற்கு உள்ளாகும் என்பதும் விதியாகும். இந்த காலத்தில் சனி பகவான் மூன்றாம் பார்வையான பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் எதிலும் நிம்மதியற்ற நிலை உருவாகும். எடுக்கும் வேலைகள் இழுபறியாகும். தந்தையின் உடல் நலனில் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தந்தை வழியிலும் தந்தை வழி உறவினர்களாலும் பிரச்சனைகளும் ஏற்படலாம். தொழில் மந்தமான நிலையும் அலைச்சலும் லாபமின்மையும் நிலவும். ஒழுக்கத்திற்கும் பாதகம் வரலாம். தீய நண்பர்களின் சகவாசத்தால் பலவித இன்னல்கள் உருவாகலாம். வேலையில் மேலதிகாரிகள் கண்டிக்கப்படும் நிலையும் உருவாகலாம். நினைத்தபடி எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்க முடியாத நிலையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். சனி பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் உங்கள் அந்தஸ்துக்கு பாதிப்பு வரலாம். கௌரவமும் பாதிக்கப்படும். உடல் நிலையில் தொந்தரவுகள் ஏற்படலாம். எதையோ இழந்தது போல் மனம் தவிக்கும். திடீரென்று உண்டாகக்கூடிய பிரச்சனைகளால் ஆயுள் பற்றிய அச்சம் தோன்றலாம். மனம் குழப்பம் அடைந்து இருக்கும். இடத்தை விட்டு மனைவி மக்களை விட்டு வெளியேறும் நிலைக்கும் சிலருக்கு உண்டாகும். அந்நிய பெண்களின் சகவாசத்தால் புத்தி மழுங்கி தவறான பாதையில் சென்று வருத்தப்படலாம். ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம் என்ற கேள்விகள் எழும்.
திட்டமிட்டபடி எதையும் செய்து முடியாமல், போட்டிகளை சமாளிக்க முடியாமல் தடுமாறுவீர்கள். நண்பர்கள் வட்டத்திலும் பலவித சங்கடங்களும் உண்டாகும். இந்த நேரத்தில் சனி பகவான் 10ஆம் பார்வை உங்கள் சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் பதிவதால் கடந்த காலங்களில் இருந்து வந்த நிம்மதி இன்றைக்கில்லை, நேற்று வரை கிட்டிய சுகம் இன்றைக்கில்லை என்ற நிலை ஏற்படும். உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும், உடல் அசதி உண்டாகும். தாயாரின் உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்த வேண்டி இருக்கும். வாகனங்களால் செலவும் இழப்பும் உண்டாகலாம். சிலருக்கு பூமி மற்றும் வாகனங்களை விற்க வேண்டிய நிலை உருவாகும். இல்லை என்றால் களவு போகும். அதே போல மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்த முடியாத நிலை உருவாகும். கடன் தொந்தரவு மனதை வாட்டும். உடல் நலன் மனநலன் பாதிக்கப்படும். இவையெல்லாம் 7ஆம் வீட்டிற்கு பிரவேசிக்கும் சனி பகவானால் உண்டாகிடக்கூடிய பொது பலன்களாகும். சனி பகவான் ஒரு வீட்டில் 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் செய்தாலும் தொடர்ந்து 2.5 ஆண்டுகள் ஒரே நிலையில் இருப்பதில்லை. இருக்கும் இடத்தில் வக்ரகதியை ஒரு ஆண்டில் 4 மாதங்கள் அவர் அடைவார். அத்தகைய காலகட்டத்தில் நாம் மேலே சொன்ன பலன்கள் மாறுபடும். மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலையும் சனி பகவானின் கெடுபலனில் இருந்து உங்களை பாதுகாக்கும். சனி பகவான் வக்ரம் அடைந்த காலங்களில் தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் முடிவிற்கு வரும். உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். சரியாக திட்டமிட்டு செயல்படும் காரியங்களில் வெற்றி உண்டாகும். உங்கள் திறமையால் எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் சிறிய அளவில் பாதிப்புகள் உண்டாகும் என்றாலும் அவற்றிலிருந்து விடுபடுவீர்கள். உறவினர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். உங்களை புரிந்து கொள்ளவே முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கும்படி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இதற்கு முன்பு இருந்த நிலைகள் மாறும். வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். தொழில் வியாபாரம் சூடு பிடிக்கும். எதையோ இழந்தது போல் இருந்த நிலை மாறி உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை தோன்றும். கணவன் மனைவி உறவு சீராகும். பண வரவு அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வணங்கி வழிபட்டு வருவதுடன் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வணங்கி வர சங்கடங்கள் குறையும். நன்றி, வணக்கம்.